மேகலாக்கா, எனக்கும் உங்களை மாதிரி வீடியோ போடணுன்னு ஆசையாக இருக்குக்கா.
ஏன் நித்யா? ஓகே.
ஆனால் பயமாக இருக்குக்கா, யாராவது ஏதாவது சொல்லுவாங்களோன்னு.
அப்படிதான் நிறைய பேர் நினைச்சிட்டு நெகட்டிவ் கமெண்ட்ஸ்க்காக பயந்துட்டு வீடியோ போடாம இருக்கீங்க. நான் ஒரு விஷயத்த சொல்றேன். நானும் இந்த இந்த சோஷியல் மீடியாவுக்குள்ள இப்பதான் வந்த ரெண்டு வருஷமா தான். ஆனா யூஸ் பண்றது ரொம்ப நாளா யூஸ் பண்ணிக்கிட்டு தான் இருக்கிறேன். நான் எனக்கு வந்து ஒருத்தங்க சொன்னதுதான், அதாவது எங்கேயோ ஒருத்தங்க கண்ணீரோட வந்து எனக்கு யாராவது ஹெல்ப் பண்ண மாட்டாங்களா அப்படின்னு யோசிச்சுட்டு இருக்கிறவங்களுக்கு நம்ம சொல்ற ஒரு விஷயம், ஒரு வீடியோ வந்து அவங்களுக்கு ஒரு இன்ஸ்பயரா மாறுது. அவங்க வந்து வீடியோ பார்த்துட்டு அவங்க நிறைய விஷயத்த அதுல இருந்து கத்துக்கிறாங்க, அவங்க அடுத்த ஸ்டேஜுக்கு போறாங்க அப்படிங்கிறதுக்காக நம்மளோட வீடியோ இருக்குதே அப்படின்னா தாராளமா நீங்க வீடியோ போட ஆரம்பிக்கலாம் அப்படின்னாங்க. அது ஒரு காரணங்க. அதுக்கப்புறம் நம்மளோட திறமையும் வெளியில கொண்டு வரலாம் அப்படிங்கிறதும் ஒண்ணு இருக்கு. நிறைய பேர்த்துக்கு ஆசை இருக்கும் இந்த வீடியோ போடலாம் அப்படின்னு சொல்லிட்டு, ஆனா அடுத்தவங்க என்ன சொல்லுவாங்க அப்படின்னு சொல்லிட்டு பயந்துட்டு வீடியோ போடாம இருப்பீங்க. உங்க வீட்டுல இருக்கிறவங்க உங்களுக்கு பர்மிஷன் கொடுக்குறாங்களா? போதுங்க. உங்களை பத்தி உங்களுக்கு தெரியும். நீங்க வந்து நடக்கிற விஷயங்களை இயல்பா இன்னைக்கு என்ன நடக்குதோ அதை வீடியோவா எடுத்து போடுறீங்க. அதுல உங்களுக்கு ஒரு இன்ட்ரெஸ்ட் இருக்குது அப்படிங்கும்போது தானே நீங்க க்ரோ ஆயிட்டு போயிட்டே இருப்பீங்க. நீங்க வீடியோ போடுறதுனால என்ன வரும் அப்படின்னா, வீடியோ போடுறதுனால உங்க பிஸ்னஸும் ஹண்ட்ரட் பர்சன்ட் கண்டிப்பா க்ரோ ஆகுங்க. அதுக்கு நீங்க கரெக்டா உங்களுக்கு லைக்ஸ் வருது, வியூஸ் வருது, அதை பார்த்துட்டு வீடியோ போடக்கூடாது. எனக்கு பத்து லைக் வந்தன்னைக்கும் இன்னைக்கு வீடியோ போடுறேன், ஆயிரம் லைக் வந்தாலும் வீடியோ போடுறேன், எப்படி வந்தாலும் நான் வந்து டெய்லி வீடியோ போடுவேன். யார் பார்க்குறாங்க பார்க்கல அப்படிங்கிறது இல்லை, டெய்லி வீடியோ வீடியோ போடுவேன் அப்படிங்கிறது ஒன்று. இன்னொன்று, நான் எப்படி மேகலாக்காவா இந்த கடையில் எப்படி இருக்கிறேனோ அதே மாதிரி தான் நான் உங்களுக்கு வீடியோ போடுறேன். என்னோட இயல்பு என்னவோ அதே மாதிரி தான் நான் இருக்கிறேனோ தவிர நான் வந்து போலியாக நடித்தேன் அப்படின்னா கண்டிப்பாக நீங்கள் கண்டுபிடிச்சிருவீங்க. உங்களுக்கு வந்து அந்த மேகலாவை பிடிக்காததுனால நீங்கள் இயல்பாக எப்படி இருக்கீங்களோ அதே மாதிரி வீடியோ போடுங்க. உங்களுக்கு என்ன தோணுதோ அதை அழகாக எடுங்க. இதுக்கு நீங்கள் எடிட் பண்ணணுங்கிறது கூட இல்லை, அழகாக நீங்கள் எடுத்த வீடியோவை போஸ்ட் பண்ணலாம். ஃபர்ஸ்ட்ல எனக்கு பேச வரலைங்க, இதுக்கெல்லாம் ட்ரைனிங் வேணுமா? எதுவுமே வேண்டியதில்லை. ஆரம்பத்தில் என்னோட வீடியோ போய் பாருங்க, அப்படிதான் இருக்கும். பேச வராம தான் இருக்கும். பத்து டேக் எடுக்கத்தான் செய்வோம். இன்னைக்கு ஒரே டேக்கில் பத்து நிமிஷம் வேணுனாலும் என்னால் பேச முடியும் அப்படின்னா எடுக்க எடுக்கத்தான், பழக பழகத்தாங்க எல்லாமே வரும். அதனால ரொம்பலாம் யோசிக்க வேண்டியதில்லை. உங்களுக்கு வீடியோ போட பிடிச்சிருக்குது, உங்களை பார்த்து யாரோ ஒருத்தர் இன்ஸ்பயர் ஆவாங்க, உங்களுக்கு அவங்க கூப்பிட்டு சொல்லுவாங்க பாருங்க ஒரு thanks அக்கா, உங்களால நான் இதை பண்ணேன், எனக்கு இன்னைக்கு வந்து நான் நல்லா இருக்கிறேன்னா அதுக்கு நீங்களும் ஒரு காரணம்னு சொல்லுவாங்க பார்த்தீங்களா. அது கோடி ரூபாய் கொடுத்தா கூட அந்த சந்தோஷத்துக்கு எதுவுமே கிடையாதுங்க. அதனால உங்களால அடுத்தவங்களுக்கு ஒரு கண்டிப்பா ஒரு பிரயோஜனம் இருக்கு, அவங்கனால உங்களுக்கும் பிஸ்னஸ் நடக்கும். அது மட்டும் இல்லைங்க, நீங்க எங்க வேணாலும் போய் பாருங்க, அக்கான்னு சொல்லிட்டு வந்து உங்களை ஒரு பாசத்தோட உங்களை வந்து அவங்க வீட்டுல ஒருத்தரா நினைச்சு ஒரு போட்டோ எடுத்துட்டு போவாங்க பாருங்க. ஆனா நாம ஒரு கடை வச்சிருக்கோம், நம்மளை பாரு எத்தனை பேர்த்துக்கு தெரியுதுன்னு நினைக்கிறப்ப அதுவும் ஒரு சந்தோஷமா தான் இருக்கும். அதனால இந்த வேலை உங்களுக்கு பிடிக்குது அப்படிங்கும்போது தாராளமா செய்யலாம். எந்த ஒரு வேலையும் நீங்க டெய்லரிங் மட்டும் இல்லை, நீங்கள் சமைக்கிறீங்க, எது ஒன்று உங்களுக்கு நல்லா வருதோ அதையும் வந்து சோஷியல் மீடியாவில் நீங்கள் வந்து ஷேர் பண்ணணும்னு நினைக்கிறீங்க அப்படின்னா இந்த வேலையை நீங்கள் லவ் பண்ணி பண்ணீங்க அப்படின்னா எந்த வேலையாக இருந்தாலும் நம்ம கண்டிப்பாக சக்ஸஸ்ஃபுல்லாக பண்ணுவோங்க. நிறைய பேர் ஆசைப்படுறீங்க வீடியோ போடணும்னு சொல்லிட்டு, ஆனால் யாராவது ஏதாவது சொல்லுவாங்க அப்படிங்கிறது மட்டும்தான் உங்களுக்கு தடுக்குதுன்னு நினச்சா, அந்த யாராவது ஏதாவது ஒன்று சொல்கிறாங்க பார்த்தீங்களா, அவங்கனால உங்களுக்கு ஒரு நூறுரூவா கடன் கேட்டு பாருங்க, அவங்க அப்படியே போயிடுவாங்க. அதனால அந்த யாராவது விட்டுருங்க. உங்கள் வீட்டில் இருக்கிறவங்க பர்மிஷன் கொடுக்குறாங்க, உங்களுக்கு ரொம்ப இன்ட்ரெஸ்ட் இருக்குது அப்படின்னா தாராளமாக வீடியோ போடுங்க. அந்த யாராவது உங்களை ஒன்று சொல்கிறாங்க பார்த்தீங்களா, அவங்க வீட்லேயே ஒரு ஒரு ஒருத்தவங்க வந்து உங்களை ஏதாவது சொல்லியிருப்பாங்க, ஆனால் அவங்க வீட்லேயே ஒருத்தவங்க வந்து வீடியோ போடுவாங்க கொஞ்ச நாள் கழிச்சு. அப்போ சொன்னால் அது பாப்பாவுக்கு வந்து ஃபேஷன்ப்பா, அவங்க வீட்டில் பிள்ளைங்க பண்ணால் அது வந்து ஃபேஷன், நம்ம பண்ணால் இவெல்லாம் சும்மா இருக்க மாட்டான், வீடியோ போட்டுட்டு கடனாக கடையை வச்சுட்டு போக வேண்டியது தானே, இவளுக்கெல்லாம் எதுக்குப்பா இந்த வேலைன்னு பேசுவாங்க. அதனால நீங்கள் அதை பற்றி எல்லாம் யோசிக்கவே யோசிக்காதீங்க. உங்களுக்கு பிடிச்சிருக்கு அப்படின்னா தாராளமாக வீடியோ போடலாம். நிறைய பேர் எனக்கு கமெண்ட் பண்ணி கேட்டிருந்தீங்க, எங்களுக்கும் உங்களை மாதிரி வீடியோ போடணும் அப்படின்னு சொல்லி ஆசையாக இருக்குதுன்னு. கண்டிப்பாக வீடியோ போடுங்க, நீங்களும் சக்ஸஸ்ஃபுல்லாக வருவீங்க. உங்களை மாதிரி அடுத்தவங்க வீடியோவை ஸ்வைப் பண்ணி பண்ணி பார்த்துட்டு இருந்த நான், ஒரு பார்வையில பார்வையாளராக இருந்த நான் தான் இன்னைக்கு நிறைய பேர்த்துக்கு வந்து தெரிய ஆரம்பிச்சிருக்கேன் அப்படின்னா, நான் வந்து என்னோட இன்ட்ரெஸ்ட்டை வீடியோவில் காமிச்சு என்னோட வீடியோ வேலைகளை எல்லாம் இந்த வேலை தான் செய்கிறேன் அப்படின்னு சொன்னதுனால தான் இன்னைக்கு நான் க்ரோ ஆயிருக்கிறேன். நாளைக்கு நீங்களும் க்ரோ ஆவீங்க. அதுக்கு மறக்காம வீடியோ இன்னைக்கே நாளை கடுத்தாம போட ஆரம்பிங்க. Thank you friends.